பஜார்ல வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா இல்லை கழுத பயல, ஏ வெக்கங்கட்ட பயல, ஏ மாமா பயல, இல்லை யாரில் 108 வீட்டுக்கு அனுப்பி விட்டது? நான் உடம்புல வேலை பார்த்துட்டு இருக்கேன். 108 வீட்டுக்கு வந்துட்டான். settaimuthu சீரியஸாக இருக்காரு, அவருக்கு கிட்னி போயிட்டு சாமான் போயிட்டுன்னு அனுப்ப வேண்டியது மாட்டா பயல. 108 வந்திருக்காரு. அவன் என்ன நினைப்பாங்களே? கழுத பயல, வெங்க பயலா, நல்லா தின்னு விட்டு கட்டாபாவே கிடக்கானுமே, இப்படி யார் சொல்லிக்கிறானுமே வெங்க பயலுவே.
நண்பர்களே, அல்சர் வந்துட்டு பார்த்துருங்க. நான் ஹாஸ்பிட்டல் செக்கப்பட்டு வந்தேன். 50,000 செலவாகும். அந்த அளவுக்கு என்கிட்ட பெரிய அமௌண்ட்டு நான் சேர்த்து வைக்கல. அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை நண்பர்களே. அதனால் முடிஞ்சால் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
கணேசன் 2856. அட வெங்கக்க பயல, அட வெப்பக்கட்ட பயல, அட ஊர் மஞ்ச பயல, இல்லை உங்களுக்கு தோத்த தின்னுட்டு சும்மா கிடக்க முடியல, வெட்டி பயலா எரிக்க பண்ணிட்டே கிடைக்கே வேணாங்காத. கார் வச்சிருக்கான். ஏன் கார் வச்சிருக்கியா? காலத்தை கோலை வச்சிருக்கியால? ஏன் முட்டா பயல, கார் வச்சிருக்கியா? காருக்கு பெட்ரோல் படுக்க ஒரு 100 ரூபா இருக்கா? ஏன் முண்டை பயல, பெட்ரோலுக்கு மாத்திரத்து ஊற்றல. காலத்தை பையன் ஃபோன் பண்ணுறாங்க. தலைவர் கார் வச்சிருக்கேன், காரை கொண்டு உங்கள் வாக்கல் உண்டுமா? எங்க பயலுடா? அட மாமா பயலே, மாமா பையன், ஓமா பையன், ஏறின பையன், இறங்கின பையன், வெக்க கட்ட பையன், அட வெறுவா கட்ட பயலுடா. 143 பேப்பர் அடி. அட வெங்க பயலே, எங்கேயாவது பொழக்கு சரக்கு பண்ண போங்களே.
இன்னைக்கு பஞ்சாயத்து போர்டு வந்துருந்தேன், சரியான கூட்டம், ஏகப்பட்ட கிரௌண்டு. ஓகே, நன்றி நண்பர்களே.
போக்கான மாதிரி முந்தி பேதி இருப்பான், இப்போ வாந்தியும் பேதியும் இருக்கான். அட வெங்க பயலை, அட கழுத பயலை, அட உருவக்கட்ட பயலை, அட ஊர் மேஞ்ச பயலை, எல்லாம் கழுத பயலை, மாரிமுத்து.
ஏல நீ லவ் பண்ணுதவனுக்கு புதற்குல என்ன வேலை? அங்க புல்லு காட்டுக்குள்ள என்ன வேலை? காதல் பண்ணுதவன் ரோட்ல நின்னு பேசுவான், தெருல நின்னு பேசுவான். இவன் புள்ள புதற்குள்ள தான் இருந்து பேசுதான். அங்க இருந்து ஆராய்ச்சி பண்ணுவான் போல. இவன் பண்ணுன ஆராய்ச்சியில வாந்தி எடுக்க வச்சிருந்தான். இதுக்கு பேரு காதல்.
சதீஷ் வெங்க பயலை, கழுத பயலை, ஊர் மேஞ்ச பயலை. இல்லை உங்களுக்கு பொம்பளைனா வயான பழக்கானுமே. எனக்கு இருக்கிற எது பண்ணிருக்கா? பொம்பளை பின்னாடியே போக முடியல, அவளை குண்டியை பார்த்துட்டு விலங்கா பயலாம்.
நண்பர்களே, உடம்புல 60 ரூபாய்க்கு பிரியாணி எப்படின்னு கேளுங்களேன். 100 சில்லி ஒரு முட்டை, அழகான பிரியாணி வச்சுருக்காங்க. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நண்பர்களே. அழகாக அந்த விலை கம்மியாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அட நியூ பேப்பர் அடி 24. அட வெங்க பயலை, அட வெவ்வாக்கட்ட பயலை, சோழிகளே பாருங்களேன், வேலைகளை பாருங்க. இல்லை மானங்கட்ட பயல்களா தொழிலை பார்த்து முன்னேறுகிற மாமா பயல்களா.